Welcome to Salem Sundari. இன்றைக்கி வந்து கிராமத்து ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் மிளகு, அதே மாதிரி ஒரு முழு கட்டி பூண்டு, ஒரே ஒரு வரமிளகா. இந்த மிளகு, சீரகம், பூண்டு, ஒரு வரமிளகா இதெல்லாம் நல்லா இடிச்சுக்கணும். அம்மி இருந்தால் நல்லா நுணுக்கிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த சின்ன உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். ரசத்துக்கு வந்து எப்போவுமே வந்து ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும், நைஸாக இடிக்கக்கூடாது. நல்லா இப்படி இடிச்சுக்கலாம். இடித்தாச்சு. இப்போ இந்த சீரகம், இந்த ஒரு வரமிளகா இதையும் சேர்த்து நல்லா நுணுக்கிக்கலாம். அதையும் இடித்தாச்சு. இப்போ இந்த பூண்டை வந்து தோலோடு போட்டு இடிச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தோலோட ஒன்றும் பாதியமாக அப்படியே நல்லா நச்சுக்கோங்க. இப்போ நல்லா இடித்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த புளியை கரைச்சிக்கலாம். புளியை நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி உங்களுக்கு ரசத்துக்கு எவ்வளோ தண்ணியோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதில் என்ன பண்ணலாம், இந்த தக்காளி, ஒரு தக்காளி இதை தனியாக கரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி கரைச்சாச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு கரைச்சாச்சு, நல்லா கரைச்சாச்சு. புளியும் கரைச்சாச்சு. இப்போ இந்த புளியும் அப்படியே ஊற்றிடணும். ஃபுல்லாக அந்த திப்பி எடுக்கக்கூடாது. அதாவது புளி கரைச்சி இந்த சக்கை இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லு எடுக்காமல் கொஞ்சம் அதில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னும் தக்காளி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் இன்னும் நல்லா கரைச்சிக்கலாம். இந்த ரசம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்கெல்லாம் வேலைக்கு போவாங்க, காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து ஈவினிங் வந்து டக்குன்னு இதை வச்சு கரைச்சி ஒரு கரண்டி ஆம்லேட்டு போட்டு சாப்பிடுவாங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். எங்களுக்கு அப்படி சாப்பாடு கொடுத்தாங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ அதை வாங்க தாளிச்சிடலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ரசத்துக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்றக்கூடாது. 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த இடித்து வச்ச மிளகு சீரகத்தை போட்டு ஒரு செகண்டு தான் இப்படி போட்டு கிளறணும். கிளறிட்டு இந்த புளித்தண்ணியை எடுத்து ஊற்றிடணும்.
இப்போ கொத்தமல்லி தலையெல்லாம் கையிலேயே தான் பிச்சு போடணும், நறுக்கி போடக்கூடாது, கையில் பிச்சு போடணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி கருவேப்பிலையும் கையிலேயே நல்லா பிச்சு போட்டுடணும். இப்போ இது நுர கூட்டி வரட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு எப்போ போடக்கூடாது, உப்பு கடைசியாக தான் போடணும். நுர கூட்டி அப்படி கும்முன்னு வந்தோன்னா ஆஃப் பண்ணிடணும். இப்போ எப்படி பாருங்கள், ரசம் நல்லா நுர கூட்டி வந்தோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ கிராமத்து முறையில் ரசம் ரெடி. 2 முட்டை, பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு 5-6 சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா ஒரு கலக்கிருங்க. நல்லா கலக்கியாச்சு. இந்த அளவுக்கு இப்படி எடுத்தீங்கன்னா இப்படி ஒழுகக்கூடாது, நிற்கணும் முட்டை. அந்த அளவுக்கு நல்லா இப்படி அடித்து கலக்கிடணும். ஒரு இரும்பு கரண்டி, பழைய காலத்து இரும்பு கரண்டி, இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கரண்டி இருந்தால் அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அடுப்பில் காய வைங்க. எண்ணெய்ட்ட அந்த நல்லா காஞ்சிருச்சு. அது தீயை சிம்மில் வச்சுட்டு இந்த அடித்து வச்ச முட்டையை ஊற்றணும். அப்படி ஊற்றி தீயை சிம்மில் வச்சிடணும். இப்போ ஒரு பக்கம் வெந்த உடனே இதை நல்லா அப்படி பெரட்டி போட்டுருணும். இப்போ இந்த சைடு நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான், எடுத்துடலாம். ஒரு அருமையான சுவையில் கரண்டி ஆம்லேட்டும் கிராமத்து ரசம். கிராமத்து ரசத்தை பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கரண்டி ஆம்லேட் ரெண்டுமே ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போய் கமெண்ட்ஸில் எழுதுங்க. Thank you.